அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த பத்து வருஷத்தில் T N P S C group two two ஏல கேட்கப்பட்ட இலக்கண கேள்விகளை விளக்கத்தோடையும் வித் ஷார்ட்கட்டோடையும் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினையை நம்ம கண்டுபிடிச்சி எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. கவிதாவால் உரை படிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் பி செயற்பாட்டு வினை வாக்கியம். இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இங்கே ஆல் அப்படின்னு வந்திருந்தது அப்படின்னா அது வந்து செயற்பாட்டு வினை வாக்கியமாக நம்ம செலக்ட் பண்ணலாம். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நிலம் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து என்னன்னா இசைக்கருவிகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து மேட்ச் பண்ணலாம் நம்ம. ஃபர்ஸ்ட் பாருங்க, குறிஞ்சி கொடுத்துருக்காங்க. குறிஞ்சி அப்படிங்கிறது தொண்டகப்பறை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குறிஞ்சியை உறிஞ்சி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சனால அது வந்து ஸ்ட்ரா வந்து தொண்டையில மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, முல்லை வந்து என்ன வரும், ஏறுகோட்பறை வரும். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, முள்ளு கால் மேலேயே நல்லா ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். முள்ளு காலில் நல்லா ஏறிடுச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மருதம் வந்து மணமுலா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மருந்து வந்து மருந்தோட மனம் நல்லா இல்லாதனால தான் நம்ம என்ன செய்யறோம், முழுங்குறோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பாலை வந்து துடின்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கொதிக்கிற பால் ஊத்துனனால துடி துடிச்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு இதுக்கு என்ன ஆப்ஷன் வரும் அப்படின்னா டூ த்ரீ ஃபோர் ஒன்னுங்கிறது சரியா இருக்கும். ஓகே, அடுத்து பாருங்க, அடுத்து ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இங்கே பெரும் பொழுது கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து மாதங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. கார்காலம் அப்படிங்கிறது எது அப்படின்னா ஆவணி புரட்டாசி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, காரில் இந்த ஆவணியை தாவணி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. காரில் தாவணி போட்ட பொண்ணு உட்காந்து என்ன சாப்பிடுதுன்னா புரோட்டா சாப்பிடுது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, முன்பனி காலம் வந்து மார்கழி தை. முன்பனி பனிக்காலம் அப்படின்னாவே நம்மளுக்கு மார்கழி மாதம் ஞாபகம் வந்துடும். இது முன்பனியா பின்பனியா அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். மார்கழி அப்படின்னாவே நம்மளுக்கு அடுத்து ஞாபகம் வருது ஆண்டாள் ஞாபகம் வந்துருவாங்க. அவங்க விடிய காலத்தில் ஒரு நாலு மணிக்கு எல்லா பெண்களையும் எழுப்பி கூட்டிகிட்டு போய் ஆறில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கண்ணனை வழிபட போடுவாங்க. அப்போ முன்னாடியே தான் அவங்க எந்திரிக்கணும். ஸோ வந்து முன்பனி காலம் அப்படிங்கிறதுக்கு நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், முன்னாடியே மார்கழி மாதம் எந்திரிச்சு என்ன செய்யணும் அப்படின்னா தை தை அப்படின்னு சொல்லி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, முதுவேணி காலம். முதுவேணி காலம்னா ஆனி ஆடி இது மேட்ச் ஆகும். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, முதுமையாக இருக்கிறவங்க மேலே முதுமையாக இருக்கிறவங்கள காலில் வந்து ஆணி குத்துச்சு அப்படின்னா என்ன செய்வாங்கன்னா ஆடி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, குளிர்காலம் அப்படிங்கிறது ஐப்பசி கார்த்திகை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, குளிர்காலத்தில் நல்லா பசி எடுக்கும் இல்லையா, யாருக்கு பசி எடுக்குது, கார்த்திகை நல்லா பசி எடுக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா டூ ஒன் ஃபோர் த்ரீ அப்படிங்கிறது சரியா இருக்கும். ஓகே, அடுத்து பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தன்மணல் இலக்கண குறிப்பு தருகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கே வந்து தன்மை பிரித்து எழுதுனா தன்மை கூட்டல் மணல் அப்படின்னு வரும். மை விகுதி மறைஞ்சு வந்திருக்கனால இதை வந்து பண்பு தொகை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, அடுத்து ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர், இடு காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். ஃபர்ஸ்ட் இடுகுறி பொது பெயர்னா என்னன்னா, இடுகுறி அப்படின்னா என்னன்னா மக்கள் வந்து ஒரு பொருளுக்கு வந்து அவங்க இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு பேர் வச்சாங்க அப்படின்னா அது வந்து இடுகுறி பெ பெயர்னு சொல்லுவாங்க. காரண பெயர் அப்படின்னா என்னன்னா, அதாவது அந்த காரணத்தை கருதி பெயர் வச்சாங்க அப்படின்னா அது வந்து காரண பெயர். இதுலேயே இடுகுறி பொது பெயர்னு ஒன்று இருக்குது, இடுகுறி சிறப்பு பெயர்னு ஒன்று இருக்குது. பொது பெயர்னா பொதுவாக இருக்கும், சிறப்பு பெயர்னா அதுக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு பெயர். இப்போ இதை நீங்கள் பார்க்கையில உங்களுக்கு புரிஞ்சிடும். இடுகுறி பொது பெயர் அப்படின்னா இது எதுக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னா அந்த காடு அப்படிங்கிறது, காடுங்கிறது எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அவங்கள இட்டு வச்ச பெயர் தான் இந்த காடு அப்படிங்கிறது பெயர். இது வந்து பொதுவாக இருக்குது, காடுங்கிறது பொதுவானது, எல்லா மரங்களும் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் காடு. ஸோ இது வந்து என்னதுன்னா இடுகுறி பொது பெயரில் வந்துடும். அடுத்து பாருங்க, இடுகுறி சிறப்பு பெயர். சிறப்பு பெயர்னா இந்த பனை அப்படின்றது மேட்ச் ஆகும். பனைங்கிறது ஒரு மரத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் நேம், அதனால இடுகுறி சிறப்பு பெயரில் வந்துடும். அடுத்து பாருங்க, காரண பொறு பெயர் பொது பெயர், அதாவது காரணம் கருதி பொதுவாக வச்ச பெயர். அப்போ என்ன பெயராக இருக்கும் அதுனா பறவை. பறவைங்கிறது எல்லா பறவையுமே குறிக்கும். ஸோ பொதுவான ஒரு பெயர் தான், இருந்தாலும் பறக்கிறதுனால அது பறவை அப்படின்னு வச்சிருக்காங்க. ஸோ காரணம் கருதி அது வந்து அந்த பெயரை வச்சிருக்காங்க, அதனால இது பறவை மேட்ச் ஆகும். காரண சிறப்பு பெயர் அப்படின்னா மரங்கொத்தி அப்படின்னு வந்துடும். இது வந்து ஒரு பறவைக்கு உள்ள ஒரு பறவைக்கு மட்டுமே உண்டான பேர், அதனால அது சிறப்பு பெயரில் வந்திருக்கு. காரணம் கருதி வச்சனால, மரத்தை கொத்துறனால தான் அது மரங்கொத்தி. ஸோ காரணம் கருதி வச்சனால இது காரண சிறப்பு பெயரில் வந்துடும். அப்போ இதுக்கு என்ன ஆப்ஷன் வரும்னா option C three four two one. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பண்பு பெயர் இடம்பெற்ற தொடரை கண்டறிகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் வந்துட்டு பாருங்க, இதுவும் இதுவும் சரியாக இருக்கிற மட்டுமே தெரியும் நம்மளுக்கு. எது ஆப்ஷன் பியும் சியும் சரியாக இருக்க மட்டுமே தெரியும். ஆனால் வந்து டிஎன்பிஎஸ்சி என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ஆப்ஷன் சி தான் கரெக்ட் அப்படின்ற மட்டும் சொல்லியிருந்தாங்க. இது எக்ஸாமுக்கு முன்னாடி எல்லாத்துக்குமே இந்த டவுட் இருந்தது. இதுதான் வந்து ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். இந்த அன்பு அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பண்பு பெயர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வளத்தை வச்சு அதுவும் பண்பு பெயராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது கிடையாது, இதுதான் ஆன்சர், பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, சென்றான் வேர்ச்சொல் தருகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வேர்ச்சொல் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். வேர்ச்சொல் அப்படின்னா என்னன்னா அடிச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சென்றான்னா அதோடைய அடிச்சொல் வந்து செல்லு. இகழ்ந்தனரோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னா ஈகல் அப்படிங்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நீங்க போட்டுருவீங்க. அடுத்து பாருங்க, மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மீ அப்படின்னா மேலே அப்படின்னு அர்த்தம். இது வந்து என்னன்னா இந்த பொருள் கேட்குறாங்களா எதிர்ச்சொல் கேட்குறாங்களா நல்லா பார்த்துக்கோங்க, அதில் தப்பு பண்ணிடாதீங்க, கேர்லெஸ் மிஸ்டேக் ஆயிரும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நான் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. நா அப்படின்னா நாவு அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, புத்துயிர் ஊட்டி இதை வந்து பிரிச்சு எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து என்ன ஆன்சர் வரும்னா புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டின்னு தான் வரும். இதில் வந்து இது டவுட் வரும், புதுமை கூட்டல் உயிர் ஊட்டின்னு சொல்லி சில பேர் வந்து டவுட் பண்ணுவாங்க, டவுட் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது என்னன்னு பார்த்து வச்சுக்கோங்க, புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி இந்த மாதிரி வரும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். எவ்வகை வாக்கியம் என அறிகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தென்னை மரத்திற்கு கிளைகள் இல்லை அப்படிங்கிறது ஒரு செய்தி தொடர் தான். இதில் வந்து இது வந்து டவுட் வரும், ஆப்ஷன் பி வந்து டவுட் வரும். என்ன அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துருக்காங்க தானே, அதனால எதிர்மறை தொடர் அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வரும். அதாவது தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை, இதே இங்கே வந்து மாமரத்திற்கு கிளைகள் இல்லை அப்படின்னா ஆப்ஷன் பி வர்றது கரெக்டாக இருக்கும். ஏன்னா மாமரத்துக்கு கிளைகள் இருக்குது, ஆனால் அது இல்லை அப்படின்னு சொன்னால் அது எதிர்மறை தொடராக இருக்கும். இங்கே வந்து தென்னை மரத்துக்கு கிளைகள் உண்மையாகவே இல்லை தானே, அப்போ அது வந்து ஒரு செய்தியாக தான் சொல்கிறாங்க அப்படின்ட்டு ஆப்ஷன் சி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து பாருங்க, கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா எதிர்மறை வினையெச்சம். அதாவது இது வந்து எதிர்மறையா இருக்கு இல்லையா அந்த வார்த்தை, அதனால எதிர்மறை அப்படின்னு வந்துடும். அடுத்து வினையெச்சம் அப்படின்னா வினை சொல்லை கொண்டு முடியும் எச்ச வினையை தான் வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ஆப்ஷன் டி தான் இது வந்து சரியா இருக்கும். அடுத்து பாருங்க, அடுத்து வந்து ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினப்பெயர். இது வந்து நம்ம மோஸ்ட்லி போட்டலாம். நம்ம பொருள் பெயர் அப்படின்னா பொருளுடைய பெயர்கள். அப்போ மூணு நாற்காலி, புத்தகம் வரும். இடப்பெயர்னா இடத்தினுடைய பெயர்கள், வேலூர், நாமக்கல். காலப்பெயர் அப்படின்னா மாலை, இரவு. சினைப்பெயர் அப்படின்னா முகம், கை. சினை அப்படின்னா உறுப்பு அப்படின்னு அர்த்தம். அதனால முகம், கை இதெல்லாம் வருது. தாவரத்துடைய உறுப்புகளும் சினை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ தாவர உறுப்புகளும் கொடுத்தாலும் அது சினை பெயரில் தான் எடுத்துக்கணும். அப்போ option B three four one two அப்படின்னு வரும். அடுத்து பாருங்க, தகரவரிசை சொற்களை அகரவரிசையில் எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ அகரவரிசை அப்படின்னா என்னன்னு பார்த்துருவோம் நம்ம. அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து உயிரெழுத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்து வந்து ஆயுத எழுத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுக்கணும். அடுத்து வந்து என்னன்னா மெய் எழுத்து கொடுக்கணும். அடுத்து வந்து உயிர்மெய் எழுத்துக்கு கொடுக்கணும் முக்கியத்துவம். இந்த வரிசையில தான் இந்த அகரவரிசையை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ பாருங்க, தகரவரிசை சொற்கள். தகரவரிசைனா தா வரிசை அப்படின்னு சொல்றாங்க. தா தா தி தி தூ தூ தே தே தை தோ தோ தௌ அப்படி வரும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணி வைக்கணும். இப்போ இங்கே ஃபஸ்ட்டு வந்து இங்கே என்ன கொடுத்தாங்க, ஃபஸ்ட்டு இதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு இதை பார்த்தோன்னே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். இங்கே வந்து தா இருக்குது, இங்கேயும் தா இருக்குது. அப்போ அதுதான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ இது ரெண்டும் வராது. அடுத்து பாருங்க, இங்கேயும் தங்கம் இங்கேயும் தங்கம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இந்த இடத்துல தீ கொடுத்துருக்காங்க, இந்த இடத்துல தா கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு தா தா அப்படின்னு தானே வரும். அதனால இந்த ஆப்ஷன் வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஓகே, அடுத்து ஒரு அகரவரிசை தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன சொன்னோம், உயிரெழுத்தை தான் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம். அதனால் வந்து இந்த ஆப்ஷன் பி வந்து கேன்சல் ஆகிடும். ஸோ மூணு இருக்குது. இப்போ உயிரெழுத்துலேயே ஃபஸ்ட் என்ன வரும், ஆனாவானால ஊ முன்னாடி வந்துடும், ஏன் அதுக்கப்புறம் தான் வரும். ஸோ இது கேன்சல் ஆகிடும். இங்கே உழவு உழவுன்னு ரெண்டு இது இருக்குது. ஸோ அடுத்தது நம்ம பார்க்கணும். அடுத்த வேர்டை என்ன பார்க்கணும் அப்படின்னா இங்கே மா வந்திருக்கு, இங்கே ஏ வந்து உயிரெழுத்து தான் வந்திருக்கு. ஸோ நம்ம இதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்து அதனால அது ஆப்ஷன் சி வந்திருக்கு. ஓகே, அடுத்து பார்க்கலாம். நட அப்படிங்கிற வேர்ச்சொல்லோட வினை முற்று. வினை முற்றுனா என்ன அப்படின்னா வினை வந்து முற்று பெற்றதனை உணர்த்துச்சுன்னா அதுதான் வினை முற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து என்னது, நடந்தான் அப்படிங்கிறதா சரியானது. நடந்து அப்படிங்கிறது முற்று பெறலை, இது வந்து ஒரு வினையெச்சம். நடத்தல்ங்கிறது தொழிற்பெயர், நடந்த அப்படிங்கிறது பெயரெச்சம். நடத்தல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். தொழிற்பெயருக்கு வந்து அல் விகுதிகள் வந்து நிறையா இருக்கும், அதை படித்து வச்சுருக்கோங்க. தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, வி, உள், காடு, பாடு, அரவு, ஆணை, இந்த மாதிரி நிறையா விகுதிகள் இருக்கும். ஸோ அதை படித்து வச்சுக்கிட்டாவே தெரியும். மோஸ்ட்லி படித்தாவே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இருந்தாலும் இந்த விகுதிகள்லாம் படித்து வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, பின்வரும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சரியானது என்னன்னா ஆப்ஷன் சி தான் சரியானது. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. இதுல வந்து மலர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மலர் அப்படிங்கிறத பார்த்தோம்னா மலர் அப்படிங்கிறது ஒன்னே ஒன்று தான். ஸோ ஒன்னே ஒன்று சொல்கிறப்ப அன்று அப்படின்னு வந்து சொல்லணும். இதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் எதிர்மறை சொற்கள்னு சொல்லிட்டு, அதில் இது நல்லா விளக்கமாக சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க அதை பாருங்கள். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, மரபு பிழையற்ற சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எருது அப்படிங்கிறது எக்காலமிடும். எருது என்ன செய்யும், எக்காலமிடும். பார்த்து வச்சுக்கோங்க. கர்ஜிக்கும்னு போட்டுறக்கூடாது, கத்தும்னுலாம் போட்டுறக்கூடாது, எக்காலமிடும். ஓகே, சிங்கம் தான் கர்ஜிக்கும். அடுத்து அங்கை சரியாக பிரிக்கும் முறையை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து கன்ஃபியூஸாக இருக்கனால இந்த கொஸ்டினை நான் எடுத்து வச்சிருக்கேன். ஓகே, இந்த கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். அகம் கூட்டல் கை அப்படின்னு வரும். என்னது, அகம் கூட்டல் கை அப்படின்னு வரும். இதுதான் சரியான ஆன்சர்.
ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, வலுவு சொல்லற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா வலப்பக்க சுவரில் எழுதாதே. இதுதான் சரியான ஆன்சர். நம்ம வந்து இந்த ஆன்சர் பார்க்காத முன்னாடி வரைக்கும் நம்மளுக்கு நல்லா கன்ஃபியூஸ் ஆகும். பார்த்தோன்னே இதுதானே அப்படின்ற மட்டும் தோணும். பார்க்காத வரைக்கும் பயங்கர கன்ஃபியூஸனாக இருக்கும். வலது அப்படிங்கிறது நம்ம கரெக்டாக இருக்க மாட்டேன் தான் இருக்கும். ஸோ அது கரெக்ட் கிடையாது. ஏன்னா இது வந்து இணை எழுத்து, அதோட இணை எழுத்து தான் அந்த சந்தியாக வரும். ஸோ வந்து இதை நம்ம செலக்ட் பண்ணிடலாம். அடுத்து சுவற்றிலா சுவரிலா அப்படிங்கிறது ஒரு டவுட் வரும். சுவரில் அப்படிங்கிறது தான் சரியானது. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க. அடுத்து அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா திருக்குறள். அதாவது ஆகுபெயர் அப்படின்னா என்னன்னா, ஒரு பொருள் வந்து தன்னை சுட்டாமல் தன்னோடு தொடர்புடைய வேறொன்றை சுட்டுச்சுன்னா அது ஆகுபெயர்னு சொல்லுவோம். அடையெடுத்த ஆகுபெயர் அப்படின்னா இதுக்கு இந்த குறளுக்கு அடை வந்து திரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா குறள் அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம், ரெண்டு அடியை தான் நம்ம குறள்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஆனா இந்த ரெண்டு அடிக்கு இந்த அடை வரல, இந்த ரெண்டு அடியில் இருக்கக்கூடிய அந்த பொருளுக்கு தான் அது வந்து அடையா வந்திருக்கு. ஸோ அது வந்து அதனால அது ஆகுபெயர் ஆயிடுச்சு. அதனால அடையெடுத்த ஆகுபெயரா வந்திருக்கு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து பாருங்க, பாசிலை அப்படிங்கிறது பிரித்து எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பசுமை கூட்டல் இலை அப்படிங்கிறது சரியா இருக்கும். இதுவே வந்து இலக்கண குறிப்பும் கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. அந்த மை விகுதி பேரும், அடுத்து ஆதி நீடல் அந்த விதி வரும், அந்த மாதிரிலாம் நீங்கள் இருக்க புக்கில் நீங்கள் பார்த்து வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பிழையான கூற்றை கண்டறிகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உம்மை தொகையில் வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ உம்மை தொகை அப்படின்னா என்னன்னா ஐந்தும் ஆறும், அப்போ வல்லினம் மிகுமா? மிகாது. ஸோ இது வந்து என்னது சரியாக தான் இருக்குது. அடுத்து பாருங்க, இரட்டை கிளவிகள் வல்லினம் மிகாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் சரிதான். சட சட கட கட அப்படின்னு தான் வரும். ஸோ அதுலேயும் வல்லினம் மிகாது, இதுவும் சரி. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினைத்தொகை அப்படின்னா இந்த ஊறுகாய் அப்படிங்கிறது வினைத்தொகை. அப்போ ஊறுகாய் அப்படின்லாம் நம்ம சொல்ல மாட்டோம், ஊறுகாய் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ அதுலேயும் வல்லினம் மிகாது தான். வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின்வரும் வல்லினம் மிகாதுன்னு சொல்லியிருக்காங்க. வன்தொடர் குற்றியலுகரம் நம்ம ஒன்று எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா எட்டு தொகை அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இத்து வருது, அதாவது அந்த வன்தொடர் குற்றியலுகரம்னா குசுடு துபுரு அந்த வார்த்தைகள் வந்து இறுதியில் இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம எட்டு தொகை பத்து பாட்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் வல்லினம் மிகும். ஆனால் இங்கே மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பிழையான கூற்று. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்தமானவற்றை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி நாய் கத்துங்கிறது மரபு வலு. வலு அப்படின்னா குற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லி, தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகே, இங்கே வந்து என்ன செய்யும், நாய் வந்து குரைக்க தான் செய்யும். ஸோ வலு இருக்கு, அதனால இதான் சரியான ஆன்சர். மேலே பாருங்க, செல்வி பாடினாள் அப்படிங்கிறது சரியாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இவங்க வலு குற்றம் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. திணையில வந்து குற்றம் இருக்குன்னு சொல்றாங்க. இங்கே பாடினான் அப்படின்னா அது திணை வலுவாக இருக்கும். இங்கே பாடினால்னு கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வராது. என் மாமா வந்தது அப்படின்னு கூட, என் மாமா வந்தார் அப்படின்னு கூட கொடுத்துருக்கலாம். இது வந்து வலா தப்பு இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் இதில் தப்பு இருக்குது. ஸோ இதுவும் வராது. நான் வந்தேன் அப்படிங்கிறது இடவலு கொடுத்துருக்காங்க. இடம்னா தன்மை முன்னிலை படர்க்கை, அதில் ஏற்பட்ட வலு அப்படின்ற அர்த்தம் இடவலுனா. நான் வந்தேன் அப்படிங்கிறது தப்பு இல்லை, கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இங்கே வலுன்னு கொடுத்துருக்கனால இது தப்பு. ஓகே, அடுத்து பார்க்கலாம்.
அடுத்து பாருங்க, பிழையான தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சுட்டெழுத்துக்கு பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இது சரிதான். அதாவது ஆ இ ஏ அப்படிங்கிறதெல்லாம் சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அச்சட்டை, இப்பையன், எச்சட்டை அப்படின்னு வருதுல, அப்போ அந்த வல்லினம் மிகும் அது அதனால இங்கேயும் கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது சரி. ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும்னு கொடுத்துருக்காங்க. ஆமாம், இதுவும் கரெக்டு தான். ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னாடி வல்லினம் மிகும். தீப்பிடித்தது, அதே மட்டும் என்னன்னா தீப்பெட்டி, அப்போ இப்பு வருது இல்லையா, அதனால வல்லினம் மிகும். உவமை தொகையில் வல்லினம் மிகும், அதாவது தாமரை பாதம், அதுவும் கரெக்டு தான். இப்போ தாமரை பாதம் அப்படிங்கிறது ஒரு உவமை தொகைன்னு எடுத்துக்கோங்களேன். அடுத்து பாருங்க, அதுலேயும் வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, இரட்டை கிளவியில் வல்லினம் மிகும். இப்போ தான் நம்ம பார்த்தோம் இரட்டை கிளவியில் வல்லினம் மிகாதுன்னு பார்த்தோம். இங்கே மிகும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து என்னதுன்னா அந்த பிழையான தொடர். அதாவது சட சட, கட கட, பட பட, இந்த இதெல்லாம் வந்து வல்லினம் மிகாது. ஸோ இதுதான் வந்து பிழையான தொடர். அப்போ ஆப்ஷன் டி தான் சரியானது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, அவன் பொன்னன் எவ்வகை பெயர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா பொருட்பெயர். அவன் பொன்னை உடையவன். பொன் அப்படிங்கிறது பொருளினுடைய பெயர். ஸோ அதனால இது பொருட்பெயர் அப்படின்னு வருது. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு பெயர்ச்சொல்லின் பொருளை செய்யப்படும் பொருளாக வேறுபடுத்துவது எதுனா இந்த இரண்டாம் வேற்றுமை தான். இப்போ ஒரு பெயர்ச்சொல் இருக்குது அப்படின்னா அதை செய்யப்படும் பொருளாக மாற்றும். எப்படி மாற்றும்? ஐ, இரண்டாம் வேற்றுமை உருபு என்ன? ஐ. இந்த ஐயை வந்து ஏற்றதும் அது எப்படி மாறும்னா ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை, இந்த மாதிரி செய்யப்படுகின்ற பொருளாக அது வேறுபடுத்தி காட்டும். ஸோ அப்போ இந்த செய்யப்படும் பொருளாக வேறுபடுத்தி காட்டுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த இரண்டாம் வேற்றுமை தான். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கொடுக்கப்பட்ட தொடரில் பெயரெச்ச தொடரை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. பெயரெச்சம் அப்படின்னா ஆ அப்படின்னு சொல்லி முடியும். இங்கே வந்து பாருங்க, தைத்த ஆ வருது இல்லையா, அதனால தைத்த சட்டை, சட்டைங்கிறது ஒரு பெயர்ச்சொல். அப்போ பெயர்ச்சொல்லை கொண்டு முடியக்கூடிய எச்ச வினை, இங்கே எச்சமாக தானே நிற்கிது. அப்போ பெயர்ச்சொல்லை கொண்டு முடியக்கூடிய அந்த எச்ச வினை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க, பெயரெச்ச தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்போ அதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி தைத்த சட்டை. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, குழல் கேட்டு மகிழ்ந்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எவ்வகை ஆகு பெயர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னா கருவியாகு பெயர். என்னது? கருவியாகு பெயர். எப்படி கருவியாகு பெயர் அப்படின்னா குழல், குழல் வேணும் வேணும்னு சொல்லி கேட்டு அழுதான் மகிழ்ந்தானா? கிடையாது. குழல்ல இருக்கக்கூடிய அந்த இசையை கேட்டு மகிழ்றான். அப்ப அந்த அந்த கருவிக்கு வந்து ஆகி வர்றனால இது வந்து கருவியாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா வகை எதுன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ குழல் வினா. அதாவது ஒரு பொருளை வந்து வாங்கி கொள்ளும் பொருட்டு கேட்கப்படும் வினா தான் இந்த குழல் வினா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து கடைக்கார்ட்ட போய் நம்ம என்ன செய்வோம், பருப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்போம் இல்லையா. அப்போ அந்த பருப்பு வாங்க போகிறோம் அப்படிங்கிறதுக்காக பருப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். ஸோ பருப்பு உள்ளதா அப்படிங்கிறது இந்த குழல் வினா அப்படின்னு அர்த்தம். ஓகே, அடுத்து பார்க்கலாம் நம்ம. அடிதோறும் நான்கு சீர்களை பெற்று வருவது எது அப்படின்னா நான்கு சீர்களை பெற்று வருவது எதுனா இந்த நேரடி தான். என்னது? நேரடி. குறளடி அப்படின்னா அடிதோறும் ரெண்டு, குறள் வந்து ரெண்டு அடி தானே இருக்கு. சிந்தடி அப்படின்னா மூணு வரும். நெடிலடி அப்படின்னா இது வந்து நேரடிங்கிறது நாலு, நெடிலடிங்கிறது அஞ்சு. இதை பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ ஆப்ஷன் பியில் இருக்க ஆப்ஷன் பியில் டி தான் சரியானது. நான்கு சீர்களை பெற்று வருவது எது அப்படின்னா இந்த நேரடி, அதனால ஆப்ஷன் டி கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம்.
ஓகே, அடுத்து பாருங்க, தலையின் வகை அறிகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. காய் முன் நிறை வருவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து எத்தலையோட வகையின் பாரப்படும் என்று கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து கலித்தலை. இந்த தலை மொ-, மொத்தம் வந்து ஏழு இருக்கு. என்ன அப்படின்னா நேரொன்றாசிரியர் தலை, நிறை ஒன்றாசிரியர் தலை, இயற்சீர் வெண்டலை, வெண் சீர் வெண்டலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை, கலித்தலைன்னு சொல்லிட்டு மொத்தம் ஏழு இருக்குது. ஏழுல இது எந்த வகையில வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கலித்தலை அப்படிங்கிறதுல வரும். இந்த காய் முன் நிறைய இந்த கலித்தலைக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ அந்த காலத்துலலாம் வந்து களி காய் இந்த மாதிரி சாப்பிட்டு நல்லா தெம்பா இருந்தாங்க இல்லையா? இப்போ தான் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போல்லாம் வந்து களி காய் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம எப்படி இதை ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, களி காய்லாம் முன்னாடி நிறைய சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்தின் பெயர் என்னன்னு சொல்லியிருக்காங்க. எது அப்படின்னா இந்த கலர் நிலம் தான். கலர் நிலத்துல வந்து என்னது இந்த விவசாயம்லாம் பண்ண முடியாது. ஸோ அது தன்மையோட அடிப்படையில தான் இதை வந்து அப்படி பிரிச்சிருக்காங்க. குறிஞ்சிங்கிறது இந்த மலை நிலம், இந்த செம்மண் நிலம்ன்றது அந்த நிறத்தோட அடிப்படையில வச்சு சொல்றது, உவர் நிலம் வந்து வந்து அந்த அந்த சுவையோட அடிப்படையில வச்சு சொல்றது, இந்த கலர் நிலம் தான் தன்மையோட அடிப்படையில வச்சு சொல்றது. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து ஒரு பிரித்தெழுதுக கொடுத்துருக்காங்க. வேறு இல்லை அப்படிங்கிறது வேறு கூட்டல் இல்லை அப்படி இதை நீங்கள் எழுதிடுவீங்க. ஓகே, அடுத்து பாருங்க, உடன்பாட்டு வினை எதிர்மறை வினையாக மாற்றுகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடன்பாடுனா என்னன்னா நே நே அதாவது என்னன்னா பாசிட்டிவாக சொல்றது, எதிர்மறைனா நெகட்டிவாக சொல்றது. ஸோ இங்கே வந்து வந்தான் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து அவன் வரலன்னு சொல்லணும். ஸோ அதுக்கு இதை வந்திலன் இலன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ இதான் எதிர்மறை வினையாக மாற்றி வச்சிருக்காங்க. அது ஆப்ஷன் பி. ஓகே, அடுத்து பாருங்க, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் இல்லம் பொருந்தாத சொல்லை கண்டறிகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது நல்லாவே தெரியுது இல்லம் அப்படிங்கிறதான். ஏன்னா நெய்தலுக்கு அப்புறம் பாலை வரணும், இல்லம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் பொருந்தாத ஒன்று. ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன அப்படின்னா அந்த கோ. இதுவும் தெரியும் உங்களுக்கு நல்லாவே, கோமான் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஓரெழுத்து ஒரு மொழி கோ. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, பெற்றான் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா அந்த பேரு அப்படிங்கிறது தான் வேர்ச்சொல் தெரியும் உங்களுக்கு. இது பாருங்க, ஆ முடிஞ்சிருக்கு பெயரெச்சம், ஊ முடிஞ்சிருக்கு வினையெச்சம், பேருங்கிறது முதநிலை தெரிந்த தொழிற்பெயராக வந்துடும். ஸோ இதுதான் வந்து சரியா வரும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வா என்ற சொல்லின் பெயரெச்சம் குறிப்பிடுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பெயரெச்சம்னா ஆ வரணும்னு சொல்லி வந்த அப்படின்னு ஆ முடிஞ்சிருக்கு. ஸோ வந்த தான் சரியா இருக்கும். ஓகே, அடுத்து பாருங்க, அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்னது, ஃபர்ஸ்ட் எழுத்து எல்லாமே சே, அதாவது அந்த சாவரிசையில் இருக்கக்கூடிய சே தான் வருது. ஸோ இது வந்து நம்ம விட்டுறணும். அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா அடுத்ததை பார்க்கணும். இங்கே இப்பு இருக்குது, இங்கே டி இருக்குது, இங்கே இப்பு இருக்குது, இங்கே டி இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா மெய்யெழுத்து, அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்து சொன்னோம்ல. இப்போ வந்து மெய்யெழுத்துல இந்த மெய்யெழுத்து வரிசை இப்போ இப்புன்னு வருதுன்னு வச்சு, இப்போ காஞா சாஞா டானா அப்படின்னு நம்ம போட்டுட்டு வரப்ப ஃபர்ஸ்ட் வந்து என்ன வந்துடும் அப்படின்னா இட்டு வரும். ஸோ இட்டு வரிசையில் இட்டுக்கு அப்புறம் தான் டா டா டி டி டூ டூன்னு சொல்லி போவோம். அதுக்கப்புறம் தான் இந்த இப்பே வரும். நல்லா பார்த்துக்கோங்க. மெய்யெழுத்து அப்படின்னோடனே நம்ம என்ன பண்ணிடுவோம், இந்த இந்த பியையும் இந்த டியையும் ஒமிட் பண்ணிட்டு இந்த செப்புல வந்து செலக்ட் பண்ணி வச்சிருவோம். அது தப்பு. இது வந்து இட்டு அதுக்கப்புறம் தான் இப்பு வரும். ஸோ இட்டு முடிஞ்சிட்டு அந்த வருஷம் உயிர்மெய் எழுத்து வரிசை வரணும். இட்டு டாட்டா டி டி டூ டூ டே டே டை டோ டோ டவ் அது முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வரக்கூடிய மெய்யெழுத்து சொல்லிட்டு அப்புறம் உயிர்மெய் எழுத்து சொல்லணும். ஸோ அதுக்கு என்ன ஆப்ஷன் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா இந்த ஆப்ஷன் பி தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த லைன் வந்து முன்னாடி வந்துடும், அதுக்கப்புறம் தான் இந்த இப்பு வரும். அதனால் ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றில் பிறவினை தொடரை குறிப்பிடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா பாத்திமா தமிழ் கற்பித்தாள். பாத்திமா தமிழ் கற்பித்தாள். இதுல உங்களுக்கு ஒரு டவுட் வரும், பாத்திமா தமிழ் கற்பித்தாள்னா அவ சொல்லி கொடுத்துட்டு தானே இருக்கிறா, அப்ப அது தன்வினை தானே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும். இந்த தன்வினை பிறவினை இதுக்கெல்லாம் செய்வினை செயற்பாட்டு வினைக்கெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, பிறவினை வந்து கேட்டிருக்காங்க. அப்ப பிறவினை அப்படின்னா என்னன்னா பிறர் செய்யக்கூடிய வினை தான் அந்த பிறவினை. இப்போ பாத்திமா தமிழ் கற்பித்தாள்னா ஒரு மாணவருக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்கன்னா அந்த டீச்சர், அந்த ஆசிரியர் வந்து ஆல்ரெடி கத்துட்டாங்க. அப்ப அது அவங்களோட ஒர்க்கு இல்லை. இப்போ புதுசாக கத்துக்கிறது யாருன்னா அந்த மாணவன். அப்ப அந்த மாணவன் செய்யக்கூடிய வினை தான் இங்க வந்து முதன்மைப்படுத்தப்படும். அப்போ பாத்திமா தமிழ் கற்பித்தாள் அப்படின்னா அவனை வேலை செய்ய வைக்கிறாங்க அந்த டீச்சர். ஸோ அது வந்து பிறவினை தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. பாத்திமா தமிழ் கற்பித்தாள். ஓகே, இதை பார்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு வீடியோ இருக்கு, பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்க. தன்வினை பிறவினை. ஓகே, அடுத்து பாருங்க, பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார், எவ்வகை தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து செய்தியை சொல்ற மட்டும் தான் இருக்கு, அதனால இது வந்து செய்தி தொடர். அடுத்து பாருங்க, அகநானூற்றில் ஆறு பதினாறு இருபத்தாறு என ஆறாம் எண்ணில் வரும் பாடல்கள் பின்வரும் திணையை சார்ந்தன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா மருதத்திணை. மருதத்திணை எப்படி முடியும்? ஆறு பதினாறு இருபத்தாறு வர்றதெல்லாம் மருதத்திணையா இருக்கும். ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அருமையான மருந்து தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, குறிஞ்சிக்கு வந்து என்ன வரும் அப்படின்னா ரெண்டு எட்டு இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த குறிஞ்சியில நடுவில் ரெண்டு எழுத்து அடிச்சிங்கன்னா குசி அப்படின்னு வரும். ரெண்டு எட்டு நடந்தால் போதும் இடத்த அடைஞ்சிடலாம்னு சொன்னோன்னே குசி ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, முல்லை. முல்லை வந்து எப்படி வரும் அப்படின்னா நாலு பதினாலு இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த இல்ல அடிச்சிட்டோம்னா நம்ம மூளைன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். நாலு மூலையிலையும் என்ன செய்யணும், தேவதைகள் இருக்கும் அப்படின்னு வந்து பெரியவங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா? நாலு மூலையிலையும் தேவதைகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். நெய்தல் வந்து எப்படி வரும்னா பத்து இருபது அப்படி போய்கிட்டே இருக்கும். இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நெய் வந்து பத்தலை, இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வினியாஸ் எஜுகேஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.